பொதுவாகவே அரசியல் கட்சி கூட்டங்கள்ல ஏதாவது இடையூறு வந்துச்சு, ஏதாவது சிக்கல் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் ஆளுங்கட்சிக்காரங்க இல்ல எதிர்கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க வேணும்னே திட்டமிட்டு இந்த சதியை செஞ்சுட்டாங்க. இப்ப edappadi பழனிசாமி கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் குறுக்க போச்சு, காரணம் அரசு தான், திமுக வேணும்னே இந்த கூட்டத்தை சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறாங்க அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அது மாதிரி மின்சாரம் துண்டிக்கப்படும், மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் ஆளுங்கட்சி தான், நாங்க பேசுறது கேட்கக்கூடாது, மக்கள் வந்து அதை கேட்டு விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேணும்னே மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்க. இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்வது இயல்பு. ஆனா வரலாற்றிலே முதல் முறையாக சன் டிவியில சொல்லுவாங்கல்ல, இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக, அந்த மாதிரி அரசியல் வட்டாரத்துல முதல் முறையாக நாங்க கூட்டம் நடத்த போறோம், மின்சாரத்தை தயவு செய்து துண்டிச்சிருங்க அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி கெஞ்சி கூத்தாடுதுன்னா அது தமிழக வெற்றி கழகமாகத்தான் இருக்கும். அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நாகை மாவட்ட செயலாளர் மின்சார வாரியத்தை நேரடியாக அணுகி மின்சாரத்தை தயவு செய்து துண்டிச்சிருங்க, வர்ற சனிக்கிழமை நாகப்பட்டினத்துக்கு விஜய் வந்து பேச போறாரு, அவர் வரும் பொழுது அவர் பேசும் பொழுது இங்க இருக்கிற உயர்மின் அழுத்த கம்பிகள் எல்லாத்தையும் நீங்க வந்து கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்திருக்காரு. இதை பார்க்கும் பொழுது நமக்கு சிரிக்கிறதா இல்ல அந்த மாவட்ட செயலாளர் மீது பரிதாபப்படுறதா என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களையும் சொல்லி குறை இல்லை. விஜய் அவர்கள் பேசி பார்த்துட்டாரு, இவர் புஸ்ஸி ஆனந்த் அவரு பேசி பார்த்துட்டாரு, மரத்துல ஏறாத இறங்கு, பக்கத்துல மின்சார கம்பி போகுது, ஃபிளக்ஸ் மேலே ஏறாத, ஃபிளக்ஸ் போர்டு மேலே மேலே ஏறினா கீழே விழுந்துருவ, ஆஸ்பிரா சீட்டு மேலே ஏறாத, ஆஸ்பிரா சீட்டு உடஞ்சி உள்ள விழுந்துருவ, இப்படி சொல்லி பார்த்தாங்க. எவனும் கேட்குற மாதிரி இல்லை, நீ என்ன சொல்றது நான் என்னத்த கேட்கறது, நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தையோ மாவட்ட செயலாளர்களையோ தவெக கட்சிக்காரங்க மதிக்காததுனால வேற வழியே இல்லை, ஆப்ஷன் இல்லை, எப்படியும் கூட்டத்தை நடத்தி ஆகணும், எப்படியும் நாடகத்தை அரங்கேற்றி ஆகணும், சினிமா ஷூட்டிங்கை இங்கே த நிலப்பரப்பில் எப்படி நடத்துறாங்க அப்படின்னு காட்டி ஆகணுங்கிறதுக்காக வேற வழி இல்லாமல் மின்சார வாரியத்தை போய் அணுகி இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக அவர் என்ன கோரிக்கையை மேற்கொண்டு வச்சிருக்காருன்னா, ஒருவேளை மின்சாரத்தை துண்டிக்க முடியலன்னா மின் வாரிய ஊழியர்களை அனுப்பிவிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பாதுகாப்பு நடவடிக்கைன்னா எந்த மாதிரி பாதுகாப்பு நடவடிக்கை? மின்சார கம்பியை நீ பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருப்ப அனில் மாதிரி, அவர் என்ன பண்ணுவார்? மின்சார கம்பியை வந்து அறுத்து விடுறதா இல்லை உன்னைய பிடிச்சி கீழே இழுக்கிறதா? மின்சாரம் ஓ மேலே பாயும் பொழுது அவர் மேலேயும் பாயுமே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத அதையும் விளக்கமாக கொஞ்சம் சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி இதெல்லாம் புதுசாக இருக்குல்ல. அரசியல் பாதைகளில் இது வரைக்கும் கொள்கைகளை சொல்லி கோட்பாடுகளை சொல்லி அங்கே எதிர்கட்சிக்காரர்கள் சதி செய்து அப்படித்தான் பஞ்சாயத்து வரும், வேற யாராவது வந்து கட்சிக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, இந்த கருத்தை நீ சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம கூட்டத்தில் போற ஆளு நமக்கெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு மின்சாரத்தை துண்டிச்சிருங்க அப்படிங்கிறது இது புதுசாக தான் இருக்குது. நம்ம எதிர்த்தாலே தவெகவை ஏன் எதிர்க்கிறீங்க, எப்ப பாரு தவெகவை எதிர்க்கிறீங்க, திமுகவுடைய எதிர்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு குறைஞ்சிருச்சு, Tamil தேசியவாதிகள் எல்லாம் திமுகவை எதிர்க்கிறத விட்டுட்டு தவெகவையே எதிர்க்கிறீங்க, விஜய் அவர்களை சீமான் அவர்கள் ஏன் விமர்சனம் பண்றாரு, இப்படி பல கேள்விகளை சமூக வலைதளங்கள்ல கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி கூத்துகளுக்காகத்தான் உங்களை விமர்சிக்கிறோம்.
அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கு ஆதரிச்சாரு, இன்னைக்கு எதிர்க்கிறாரு. இந்த கேள்வி என்னமோ ஆகச்சிறந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தேர்ந்தெடுத்து அதுல இருந்து சொல்லி கொடுத்தது போல எல்லோரும் ஒரே மாதிரி கேட்கிறான். அன்னைக்கு சீமான் ஆதரிச்சாரு, இன்னைக்கு எதிர்க்கிறாரு. அன்னைக்கு சீமான் ஆதரிச்சாரு, இன்னைக்கு எதிர்க்கிறாரு. அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு, வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு, இதை பத்தி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கும் பொழுது தாராளமா வரட்டும். கமலஹாசன் ஏற்கனவே வந்த பொழுதும் அண்ணன் சீமான் அவர்கள் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்ப நேரடியாக கமலஹாசன் வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சு கட்சி ஆரம்பிச்சு நடத்துங்க. நீங்க ரஜினியை வந்து எதிர்த்தீங்க, அப்புறம் ஏன் கமலஹாசன் ஆதரிச்சீங்க? இது ஒரு கேள்வி கேட்கிறேன். ரஜினிகாந்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் மராட்டியர், அவர் இங்க அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இங்க இருக்கிற மக்கள் நாங்க அரசியல் செஞ்சுக்கிறோம். இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய கோட்பாடு. அதுல கமலஹாசன் அவர்கள் திரைத்துறையிலிருந்து வந்தாலும் கமலஹாசன் தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவரு கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா வாழ்த்தினார். அதே வாழ்த்து தான் விஜய் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி வரவேற்பு தான் விஜய் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. கொள்கை கோட்பாடுகளை சொல்லுகின்ற வரை கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நிற்கும் பொழுது கமலஹாசனை நாங்கள் விமர்சிச்ச அளவுக்கு யாருமே விமர்சிக்கல. என்ன காரணம் அப்படின்னா, அவர் எப்படியும் திருப்பி திமுக கூட போய் கூட்டு சேர்ந்துருவாப்ல அப்படின்னு நாங்க சொன்னோம். இன்னைக்கு அவர் போய் சேர்ந்துட்டார். இப்ப விஜய் அவர்களை எதிர்ப்பதற்கும் அதுதான் காரணம், கொள்கை தான் காரணமே தவிர தனிப்பட்ட விஜய் மீது வன்மமோ கோபமோ இல்ல அவர் அரசியலுக்கு வந்துட்டதுனால எங்கள் வாக்குகள் பறி போயிடும், Tamil தேசிய வாக்குகள் எல்லாம் பறி போயிடும், அப்படி ஒண்ணுமே கிடையாது. விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு அவர் மாநாடு போட்டதுக்கு அப்புறம் தான் விமர்சனமே வருது. முதல் மாநாட்டில் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது திராவிடமும் Tamil தேசியமும் இரு கண்கள்னு அவர் எப்ப சொன்னாரோ அப்ப இருந்து தான் விமர்சனம் தொடங்குது. அவர் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுதோ இல்லை மா இங்கே உறுப்பினர்களை சேர்க்கும் பொழுதோ இல்ல பொறுப்புகள் அறிவிக்கும் பொழுதோ விமர்சனம் வரல. எப்ப விமர்சனம் வருது? கொள்கையை சொல்லும் பொழுது. கொள்கை ரீதியாக விஜய் அவர்களை எதிர்க்கிறோம். அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு. அதுக்கு வந்து சர்க்காஸ்டிக்கா கேள்வி கேட்டு நம்மளை மடக்குறாங்களாம். அன்னைக்கு நீங்களே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்க, இன்னைக்கு வந்து உன்னை யாரு வர சொன்னா அப்படின்ற கேள்வியை கேட்குறீங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம எப்படி திணற போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு படத்துல கூட நாங்க நாலு பேர் நாங்கெல்லாம் ஜிம் பாய்ஸ் அப்படின்னு கையை கட்டிட்டு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி கேள்வியை கேட்டுட்டு அவங்களுக்கு அவங்களே சிரிச்சுக்கிறாங்க. இந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? ஹைனாக்கள் கூட்டத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம், நீங்கெல்லாம் அணில் கூட்டம், நாங்க பதில் சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்கடா. டேய், நாங்க தெளிவா சொல்றோம், உங்களை கூப்பிட்டோம், ஆமா கூப்பிட்டோம், விஜய் அவர்களை அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்றோம். கொள்கை தப்பா இருக்கும்போது, கோட்பாடு தப்பா இருக்கும்போது, நீ போற பாதை தப்பா இருக்கும்பொழுது அந்த பாதைக்கு போவாத, அதுல பாதாள கிணறு இருக்குது, விழுந்து செத்து போயிடுடான்னு சொல்லத்தானே செய்வோம். அன்னைக்கு நீங்க வரவேற்றீங்க, இன்னைக்கு வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, நீங்க யாரு கூப்பிட்டான்னு கேட்குறீங்க, நீங்க கூப்பிட்டு தானே நாங்க வந்தோம் அப்படின்னு ஒரு டயலாக்கை சொல்றீங்க. இப்போ ஒரு கடைக்கு போறோம், கடையில் போய் முட்டை கேட்குறோம், ஒரு முட்டையை கொடுக்குறேன். அந்த முட்டையை வந்து அவிச்சு பார்த்தா அது கூமுட்டையாக இருக்குது. அந்த கூமுட்டையை எடுத்துட்டு நேராக கடைக்காரன்ட்ட போய் உன்ட்ட நல்ல முட்டை தான்டா கேட்டேன், இந்த முட்டையவா கேட்டேன் அப்படின்னு நம்ம கேட்போம்ல, கோவப்படுவோம்ல. இந்த முட்டையவாடா கேட்டேன், உன்ட்ட நல்ல முட்டை தான்டா கேட்டேன் அப்படின்னு. அதுபோல நல்ல கொள்கையை, Tamil தேசிய கொள்கையை, தமிழ்நாட்டுக்கு தேவையான கொள்கையை நாங்கள் எதிர்பார்த்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்பார்த்தார், Tamil தேசியவாதிகள் எல்லோரும் எதிர்பார்த்தோம். அப்படி இருந்தால் விஜய் அவர்களை நம்ம வரவேற்கலாம், விஜய் அவர்களை வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் காத்திருந்தோம். ஆனா நீ அந்த கடையில வாங்கின கூமுட்டை மாதிரி செத்துப்போன திராவிடத்தை, இத்து போன திராவிடத்தை, ஏற்கனவே பல கட்சிகளை தோற்றுவித்த அந்த திராவிடத்தை, தமிழ்நாட்டுக்கு தீங்கு செஞ்ச அந்த திராவிட கூமுட்டையை தூக்கிட்டு வந்து அது ஒரு கண்ணு அப்படின்னு சொன்னா அந்த கண்ணை நொல்லையாக்குறது தானே எங்களுடைய வேலையா இருக்கும். அப்ப விமர்சனம் செய்யத்தானே செய்வோம். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் நாங்க சொல்லிட்டோம். இப்ப நாங்க நாங்க கேள்வி கேட்கறது இருக்கட்டும், நீதிமன்றம் உங்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்கு, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? நீதிமன்றத்தில் தவெக போய் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. வழக்கை தொடுத்து காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்க மாட்டேங்குது, முத நாள் இரவு வரைக்கும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எப்படி ஏற்பாடுகளை செய்யறது? உங்களுக்கு மட்டும் இல்லையா, இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் காவல்துறை முத நாளோ அதுக்கு முந்தின நாளோ தான் அனுமதி கொடுப்பாங்க. அனுமதியும் கடிதமாக கொடுக்க மாட்டாங்க. கூப்பிட்டு காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு எழுதி வாங்கிட்டு போயிட்டு வாங்க, எத்தனை பேர் வருவாங்க அப்படின்றத எழுதி வாங்கிட்டு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கு நானே முழு பொறுப்பு அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க. இப்படித்தான் காவல்துறை நடந்துக்கும். இவங்க எல்லாத்தையும் படத்தில் பார்த்து படத்தில் பார்த்து காவல்துறை அனுமதி கொடுக்குது அப்படின்னா ஒரு லெட்டரை கொடுத்து அப்படி பந்தோபஸ்து கொடுத்து உடனே எல்லாம் பாதுகாப்புக்கு வந்து நின்று பத்தடிக்கு ஒரு போலீஸ் முதலமைச்சருக்கு வர்ற மாதிரி செக்யூரிட்டிக்கு வர்ற மாதிரி இங்கே வந்து எல்லாம் நின்று டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சிந்தனை எல்லாம் இருக்காதீங்க. அது வந்து இதுக்கு முதலமைச்சருடைய புரோட்டோகால், அது ஒரு அரசு அதிகாரிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை புரோட்டோகால், அதை கடைபிடிப்பாங்க. எல்லா கட்சி தலைவருக்கும் அந்த புரோட்டோகால் அவங்க கடைபிடிச்சாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். எதிர்கட்சி தலைவருக்கு புரோட்டோகால் இருக்குது, ஆனால் மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும் அந்த புரோட்டோகாலை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காவல்துறை அப்படி செயல்படவும் செயல்படாது. இவங்க வந்து அந்த படத்தை பார்த்து அப்படியே கெட்டு போய் அதில் போய் பர்மிஷன் கேட்டால் கொடுத்துருவாங்க. கோர்ட்டில் போயிட்டு இந்த தமிழன் படத்தில் விஜய் அவர்கள் வாதாடினது மாதிரி நான் வாதாடி எப்படியாவது அனுமதியை பெற்றுக் கொடுக்குறேன், ஒரு புதிய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு போய் நீதிமன்றத்தை நாடினாங்க. அதுக்கு ஃபண்டிங் பண்ணது சி சிடிஆர் நிர்மல்குமார் அப்படின்னு அதிமுகவிலிருந்து ஓடி போனவர். அவர் போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரணையில் காவல்துறை சில புகைப்பட புகைப்படங்களை காட்டுறாங்க. திருச்சியில் இவங்க அடித்த லூட்டி நம்ம விமர்சனம் பண்ணோம்ல, அதெல்லாம் எடுத்து காவல்துறை காமிச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி மரத்தில் ஏறுறாங்க, பப்ளிக் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஆஸ்பிரா ஷீட்டு மேலே ஏறி ஆஸ்பிரா ஷீட்டை உடச்சிட்டாங்க. கரண்ட் கம்பம் போகுது, அதுக்கு பக்கத்தில் கொடியை ஆட்டிக்கிட்டு குச்சியை கையில் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஃப்ளெக்ஸ் மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு டிராஃபிக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்புக்குள்ளா இருக்கு. மதுரை மாநாட்டில் இந்த மாதிரி சேரையெல்லாம் உடச்சிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்த நீதிபதி காண்டாகி, நீங்க தானே பொறுப்பேற்கணும். விஜய் அவர்களை நாம என்ன விமர்சனத்தை வச்சோமோ, விஜய் எப்படி நடந்துக்கணும்னு நம்ம சொன்னோமோ அதை நீதிமன்றம் நேற்று சொல்லியிருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவர் நீங்க தானே அவர்களை கட்டுப்படுத்தணும், நீங்கள் கட்டுப்படுத்தாம வேற யாரு வந்து கட்டுப்படுத்துவா அப்படிங்கிற வார்த்தையை நீதிமன்றம் கேட்டிருக்கு. இப்ப நீதிமன்றத்துக்கு வந்து தவெக கட்சி ஆரம்பிச்சது பிடிக்கல, நீதிபதிக்கு பிடிக்கல அப்படின்னு எந்த தாவேக்காரனாவது பேசுவானா? எவனும் பேசுறானோ இல்லையோ தாவேக்காரன் பேசுவான். ஏன்னா தாவேக்காரன் அப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறவங்க தான். நீதிமன்றம் ஒரு உத்தரவை சொல்லுது, இந்த மாதிரி பொது சொத்துக்களை சேதப்படுத்திருக்கீங்கன்னா அதுக்கான தொகையை நீங்க கட்டியிருக்கீங்களா, இனிமே சேதப்படுத்தினா முழு தொகையை நீங்க கட்டிடணும், முழு தொகையும் கட்டி முடிச்சா தான் உங்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதியே கொடுப்போம். இப்படி நீதிபதிகள் சில நிபந்தனைகளை காவல்துறை உருவாக்குங்க, இவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா கட்சிகளுக்கும் இதை உருவாக்குங்க அப்படின்னு நீதிமன்றம் நேற்று சொல்லிருச்சு. இப்ப நீதிமன்றத்துல போயும் செருப்படிய தவெக வாங்கிருச்சு. இப்ப காவல்துறை வந்து நாங்க அனுமதியெல்லாம் கொடுக்குறோம், அவங்க ஏற்கனவே சொன்னதான், காவல்துறை நாங்க அனுமதியெல்லாம் கொடுத்துட்றோம், ஆனா அவர்கள் அதுக்கு தகுந்தாற் போல நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏர்போர்ட்ல இதை உடைச்சிட்டாங்க, சென்னையில நடந்த ஆர்ப்பாட்டத்துல பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி பேரிகார்டெல்லாம் உடைக்கிறாங்க, அது மேல ஏறி தாவுறாங்க, அவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சாதாரண அரசியல் கட்சி கூட்டமா இருந்தா அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம், முழுக்க எல்லாம் கிறுக்கு கூட்டமா இருக்குது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லி காவல்துறை எங்களுக்கு ஃபோர்ஸ் பத்தல, அதனால தான் நாங்க அனுமதியை தாமதப்படுத்தி கொடுக்குறோம், ஏற்பாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம், ஆட்களை கொஞ்சம் குறைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதுக்காக தான் கொடுக்குறோம்னு அவங்க நீதிமன்றத்தில் அவங்க தரப்பு வாதங்களை வச்சிருக்காங்க. கடைசியில் நீதிமன்றம் ஒரு பொதுவான விதியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிருச்சு. இதை நம்ம சொன்னோம்னா தவெகவை நீங்க விமர்சிக்கிறீங்க, திமுக எதிர்ப்பு குறைஞ்சு போயிருச்சு, திமுகவை நாங்க வெளுக்கிற அளவுக்கு நீங்க வெளுக்கிறீங்களா? இதுக்கு உதாரணம் என்ன சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல அந்த டவுன் ஹாலில் நடந்த கூட்டத்தை எடுத்து சீமான் அவர்கள் பாருங்க முழுக்க முழுக்க வந்து தவெகவை தான் விமர்சிக்கிறாரு அப்படின்னு அதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காங்க. டேய், அந்த கூட்டத்தில் பேசுனது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல சீமான் தான் பேசியிருக்காரு. முழுசா பார்த்தா ரெண்டு நிமிஷம் கூட தவெகவை பேசல. ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல திமுகவை எதிர்த்து திமுக செய்கின்ற நிலைப்பாடுகளை, எடுக்கின்ற நிலைப்பாடுகளை, அவர்கள் செய்கின்ற செயல்பாட்டை எல்லாத்தையும் விமர்சிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சாப்பாட்டில் கொஞ்சோண்டு இந்த ஊறுகாயை தொட்டுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி உன்னை சும்மா தொட்டுக்கிட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு இருக்கு, இவ்வளவு விமர்சனம் வைத்துமே நீங்க வந்து அவங்கள விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை தான் விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிறீங்களே. முதல்ல முழு பேச்சையும் கேட்கணும். கட் கட் பண்ணி இந்த வெட்டி ஒட்டி பரப்புறாங்கல்ல, அதை தூக்கிக்கிட்டு உடியாந்துடுறது, நீங்க விமர்சனமே பண்றது இல்ல பாருங்க, நீங்க உங்களுக்கும் திமுகவுக்கும் டீலிங் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி, ஜூனியர் விகடன் செய்தியை எடுத்துட்டு வந்து அந்த ஜூனியர் விகடன்ல பாருங்க சபரீசனை சீமான் அவர்கள் சந்திச்சிட்டாருன்னு ஜூனியர் விகடன்லயே எழுதியிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட நீங்க வந்து கூட்டணிக்கு போயிட்டீங்க, நீங்க பெட்டி வாங்கிட்டீங்க. டேய், பத்திரிகையாளர்கள், பத்திரிகையில இருக்கிறவன் கிசுகிசு எழுதுறவன் எதையாவது எழுதுவான், எழுதுறவன் நேரடியா தான் பேரை போட்டு எழுதலாம்ல, அது என்ன கழுகார் சொன்னாரு, எந்த கழுகார் சொன்னாரு? பத்திரிகை அவங்களுடைய டிஆர்பிக்காக என்ன வேணாலும் செய்வான், அவன் புத்தகம் விற்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் எழுதி தள்ளுவான். அதை போய் ஒரு விமர்சனம்னு தூக்கிட்டு வர்ற. சரி, பத்திரிகை விமர்சனங்கள் வர்றது எல்லாமே உண்மை, பத்திரிகையில் வர்றதெல்லாம் உண்மைங்க அப்படின்னு சொல்லி தவெக அந்த நிலைப்பாடை எடுக்குமே ஆனால் அதே மாதிரி இன்னொரு பத்திரிகை எழுதியிருக்குது, குமுதம்னு ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில துணை முதல்வர் ஆக போகிறார் திரிசா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்காங்க. அதுல மதுரை மாநாடு நடந்துச்சுல்ல, மதுரை மாநாட்டினுடைய வரவு செலவு கணக்குகளை பார்க்கறதுக்கு திரிசாவை நியமிச்சு திரிசாட்ட கணக்கு வழக்க ஒப்படைங்க அப்படின்னு அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னாங்கன்னு அவன் ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்கான். அதை தூக்கிட்டு வந்து நாங்க விமர்சனம் பண்ணா, விஜய்க்கு அப்புறமேட்டு நீங்கள் கட்சியை வழி நடத்துறதுக்கு புஷியானந்த் இருக்கிறாரு, இத்தனை த மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, இத்தனை மாநில பொறுப்பாளர்கள் ஒரு நாலஞ்சு பேரை தவெகவில் அடி வாங்குறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கிறாங்க, விமர்சனங்களை தாங்குவதற்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படாத பொறுப்பு திரிசாவுக்கு ஏன் கொடுத்தாரு, திரிசாவுக்கு ஏன் அவர் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டோமா? அது பத்திரிகையில ஏதாவது விமர்சனம்ன்ற பேர்ல எதையாவது ஒண்ணு எழுதிட்டு போவோம். முதல்ல இந்த புரிதலுக்குள்ள இவங்க வரணும். ரெண்டாவது, கொள்கை தலைவர்கள், நாங்க கொள்கையை சொல்லிட்டோம், கொள்கையை சொல் எங்கே சொன்னீங்க? சமூக நீதி அப்படிங்கிறது ஒரு கொள்கையா? சமூக நீதியை நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு கொள்கையா? சமூக நீதி, சமூக பிரதிநிதித்துவம், இதுக்கெல்லாம் நீங்க என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? சமூக பிரதிநிதித்துவத்தை எப்படி கொடுப்பீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாமா வேணாமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதுல நீங்க எப்படி பங்கீடு கொடுப்பீங்க? எப்படி வந்து பிசி எம்பிசி கேட்டகரியில், ஓ எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் நீங்க எத்தனை பேருக்கு எப்படி கொடுப்பீங்க? எத்தனை விழுக்காடு கொடுப்பீங்க? எத்தனை விழுக்காடு கொடுக்கணும்? அதுக்கு என்ன நீங்க வந்து திட்டம் வச்சிருக்கீங்க? இப்படி நிறைய இருக்குது. அது தனியார் துறைக்கு பொருந்துமா? அரசு துறைக்கு மட்டும்தான் பொருந்துமா? கல்வியில, வேலை வாய்ப்புல இது எல்லாமே இருக்குது. மொத்தமா சும்மா குருட்டாம் போகல எதுவுமே ஆழமா படிக்காம வேறு மேலாப்புல அப்படி சமூக நீதி கோட்பாடு, சமூக நீதி கோட்பாட்டை நாங்கள் ஆதரிக்கிறோம், எல்லோருக்கும் எல்லாம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இப்படி நாலு டயலாக்கை பேசிட்டா அப்படியே விட்டுருவாங்க. இதுதான் கொள்கைன்னு சொல்லிட்டோம், நாங்கள் கொள்கையை சொல்லிட்டோம். நீங்க கொள்கையை சொன்னீங்க. கொள்கை தலைவராக பெரியார் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம், அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம், காமராஜர் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம், வேலுநாச்சியாரை ஏற்றுக்கொள்கிறோம், அஞ்சலையம்மாளை ஏற்றுக்கொள்கிறோங்கிறீங்க. அஞ்சலையம்மாள், வேலுநாச்சியார், காமராஜர் இவங்க மூணு பேரும் தமிழர்கள். அம்பேத்கர் இந்த நாட்டினுடைய சட்டத்தை ஏற்றியவர், சட்ட மேதை, அவரை நீங்க ஏத்துக்கிறீங்க, சரி ஏத்துக்கங்க. இந்த பெரியாருங்கிறவரை ஏத்துக்கிறீங்களே, பெரியார் அப்படி என்ன பண்ணாரு? முந்தா நாள் பார்க்கிறேன், பெரியாருக்கு மாலை அணிவித்த மாதிரி ஒரு படத்தை போட்டு அதுல ட்வீட்டு போட்டிருக்காரு திரு விஜய் அவர்கள், பெண்கள் முன்னேற்றத்திற்கு அப்படின்னு. பெண்கள் முன்னேற்றத்துக்கு அவர் என்ன பாடுபட்டாரு? அவர் எழுதின புத்தகம் பெண் ஏன் அடிமையானாலுங்கிற புத்தகமே வெளிநாட்டுல ஒரு வெள்ளைக்காரன் எழுதுனது. அந்த வெள்ளைக்காரன் அங்க வந்து ஒய் உமன் பிகேம் ஸ்லேவரி அப்படின்ற அந்த புத்தகத்தை அப்படியே தமிழ்ல மொழி மாற்றி எழுதினவர் தான் பெரியார். அதை நீ முழுசா படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரி, பெண்கள் முன்னேற்றத்துக்காக பேசக்கூடிய பெரியார் அவர்கள் வெள்ளைக்காரன் இங்க விதவைகள் மறுமணம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து அதை அமல்படுத்த முயற்சி செய்யும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல அதை வந்து செயல்படுத்த முயற்சி செய்யும் பொழுது இந்திய கலாச்சாரத்தின் மீது வெள்ளைக்கார அரசாங்கம் தலையிடுகிறது, பெண்கள் மறுமண சட்டத்தை நான் எதிர்க்கிறேன்னு சொன்னவர் பெரியார். நீங்க சொல்றீங்கல்ல சீமான் அன்னைக்கு ஆதரிச்சாரு இன்னைக்கு எதிர்க்கிறாரு அப்படிங்கிறீங்கல்ல, அதே மாதிரி பெரியாரு அன்னைக்கு பெண்கள் மறுமணத்தை எதிர்த்தாரு, அதுக்கப்புறம் பெண்கள் மறுமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு பெரியாரே பேசினாரு. அப்புறம் அப்பேற்பட்டவரை நீங்க கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு எங்களை எப்படி நீங்க கேள்வி கேட்குறீங்க? அப்புறமேட்டு அதுல வந்து வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் சட்டமன்றத்தில் உள்ள இருந்த எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா, அயோத்திதாச பண்டிதர் போன்றவர்கள் அவங்க வெள்ளக்கார ஆட்சி காலத்திலே சமூக பிரதிநிதித்துவம் வேணும், பொது வீதிகளில் நடப்பதற்கு அனுமதி வேணும், பொது குளத்துல நீர் எடுப்பதற்கு எங்களுக்கு அனுமதி வேணும், பொதுவான இடங்கள் கட்டிடங்கள் எந்த கட்டிடத்துக்குள்ளேயும் தாழ்த்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் போக முடியல, அதுக்கெல்லாம் அனுமதி வேணும்னு வெள்ளக்காரன் காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கு வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பின் இறுதியாக அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணையை அமல்படுத்தியவர். சமூக நீதி பிரதி சமூக நீதி இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் இதெல்லாம் யாரு நீங்க கொண்டாடணும்? ரெட்டமலை சீனிவாசனை கொண்டாடணும், அயோத்திதாச பண்டிதரை நீங்க கொண்டாடணும். ஆனா நேற்று ரெட்டமலை சீனிவாசனுடைய இறந்த தினம், நேற்று ரெட்டமலை சீனிவாசன் படத்தை போட்டு திரு விஜய் அவர்கள் எங்கேயாவது மாலை அணிவிச்சிருக்காரா? அப்ப எங்கள் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனுக்கு நீ மரியாதை கொடுக்க மாட்ட. கருணா இவரு பெரியார் அவர்கள் பிறந்து ஒரு வயசு தான் ஆயிருக்கும். அந்த ஒரு வயசு இங்க பெரியார் படிக்க வச்சாரு, பெரியார் படிக்க வச்சாருங்கிறாங்க. பெரியார் பிறந்து க தவழ்ந்து க எந்திரிச்சு நடக்க கூட முடியாம ஒரு வயசுல இருந்திருப்பாரு. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல வெள்ளக்காரனுடைய பத்திரிகை, அந்த பத்திரிகையில தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றவர் ரெட்டமலை சீனிவாசன். ரெட்டமலை சீனிவாசனை யார் படிக்க வச்சா? அவருடைய கல்வி தெரியுமா? அவர் படிக்கும் பொழுது அவருக்கு பிரச்சனை இருந்துச்சு. அங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்க முடியாது, அங்க பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும், குலக்கல்வி திட்டம் இருந்துச்சு. அதையெல்லாம் உடைச்சு ரெட்டமலை சீனிவாசன் படிச்சாரு. லண்டன்ல போய் படம் திறந்தாங்க பெரியாருக்கு. அப்பேற்பட்டவர். இங்க பெரியாரை வந்து ஊதி பெருசாக்கி அவர் ஒரு பெரிய நபராக காட்டணும்னு இவங்க முயற்சி செய்யறாங்களே ஒழிய மற்றபடி ஒண்ணுமே இல்லை அந்த வெங்காயத்துல. பெரியாருக்கு லண்டன்ல படம் திறந்தாங்க. லண்டன் வட்டமேஜை மாநாட்டுல பெரியார் போய் பங்கேற்கல, எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அம்பேத்கரும் போய் தான் அங்க போய் வெள்ளைக்காரன் ஆட்சியில ஆட்சி காலத்துல அங்கே சமூக பிரதிநிதித்துவத்துக்கு, வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு அங்க போய் எங்களுக்கு படிக்கிறதுலையும் வேலை வாய்ப்புகள்லையும் இந்த மாதிரி எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு வெள்ளைக்காரன்ட்டையே போய் முறையிட்டது அவங்க ரெண்டு பேரும் தானே ஒழிய பெரியார் இல்லை. அப்படிப்பட்ட ஒண்ணுமே இல்லாத அந்த பெரியாரை தூக்கிட்டு வந்தா கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கத்தானே செய்வோம். நாங்கள் பெரியாரே தேவையில்லைங்கிறோம், நீ பெரியார் தான் எல்லாங்கிற. அப்ப விமர்சனம் வரத்தான் செய்யும், விமர்சனத்தை தாங்கித்தான் ஆகணும். நீங்க பெரியாருடைய புராணத்தை பாடுங்க, நாங்கள் பெரியார் என்னென்னலாம் இந்த மண்ணுக்கு கேடு விளைவிச்சிருக்காரு, என்னென்னலாம் தவறெல்லாம் செஞ்சிருக்காருன்னு நாங்களும் பேசுறோம். அதுதானே சரியான வாக்குவாதமா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு இந்த பத்திரிகை செய்தியை தூக்கிட்டு வர்றது, இந்த அவதூறுகளை தூக்கிட்டு வர்றது, அப்புறம் இந்த நடிகையை தூக்கிட்டு வர்றது, அப்படியெல்லாம் நாங்கள் விமர்சிக்க ஆரம்பிச்சோம்னு வையே நீங்க தாங்க முடியாது. அவ்வளவு இருக்குது. ஈசிஆர் ரோட்ல பங்களா, அதெல்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. அந்த தனிநபர் விமர்சனத்துக்கு நாங்கள் போக விரும்பலை. நீங்க விமர்சனமா வைக்கிறீங்களா, அரசியலா நிற்கிறீங்களா, அரசியலா நாங்கள் எதிர்கொள்ள தயார். அதை விட்டுட்டு இந்த தவிட்டு தற்குறித்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.